அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். என்னைக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா, நேற்று திருப்பரங்குன்றம் ஆஹ் முருகன் சுவாமியை தரிசனம் பண்ண விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் வந்திருக்காங்க. அங்க அவர் செய்த செய்கை வந்து இந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையும் இணையதளம் முழுக்க மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாகவும் ஆயிருக்கு. தரிசனம் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய ஃபாலோவர் ஒருத்தர் வந்து செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரு போல இருக்கு. செல்ஃபி எடுக்கும்போது தன் நெத்தியில வைத்த திருநீரை அழிக்கிறாரு. இப்ப திருநீரோட போட்டோ எடுத்தா என்ன ஆக போகுது நீங்க சொல்லுங்க. ஏங்க, இதே திருமாவளவன் வந்து பல பிற ச- சமயங்களுடைய நிகழ்வுகளில் கலந்துக்கிறாரு. அவங்களோட அதே அவங்க மத அடையாளத்தோட மற்ற மதங்களோட அடையாளத்தோட அவங்களுக்கு வந்து போட்டோ கொடுக்குறாரு, ஸ்டில்லு கொடுக்குறாரு, எல்லாம் கொடுக்குறாரு. இதே அண்ணன் திருமாவளவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டங்கள்ல ஒரு பேச்சு பேசியிருக்காங்க. அதாவது
ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம எல்லாம் முருகன் வேற, நம்ம கடவுள் நம்ம கடவுள். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை.
இதற்கு அண்ணன் நொட்டத்துக்கு இந்த வழுக்கு பாறைக்கு வந்தாரு. அப்ப இப்ப உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஏன்னா நீங்க வந்துதான் கோபுரங்கள், அது ஏன் வந்து ஆபாச சிலைகள் இருக்கு, ஏன் கூம்பா இருக்கு அப்படின்னு கேட்டவர். பெண் சுதந்திரம் அப்படின்ற பேரில் வந்து பெண்கள் வந்து இப்ப இந்த குறைந்த ஆடைகள் போடும்போது என்ன சொல்றாங்க, அதை அதை ஆண்கள் வந்து யாராச்சும் இல்லை இப்படி போடாதீங்க ஆபாசமா தெரியுதுன்னா என்ன சொல்றாங்க, அது உங்களோட பாக்குற பார்வையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி அங்க த சாமியை தரிசனம் பண்ண போகணும், தன்னோட மன அமைதிக்காண்டி போகணும் போறவனுக்கு அங்க எது வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது. வேற கெட்ட சிந்தனையோட போறவனுக்கு எல்லாம் கெட்டதா தான் தெரியும். சரிங்களா? அப்போ யாரு கெட்ட எண்ணத்தோட போறான்னு பாக்குற நீங்க மக்க மக்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க. இதுதான் இது போன்ற செயல்கள் மூலமா தான் ஆஹ் பாஜக வளருது. பாஜக வளர்றதுக்கு பாஜகவோட கொள்கைகளோ திட்டங்களோ எதுவுமே இல்லைங்க. திமுக இந்த கடவுள் மறுப்பாளர்கள், இந்த தலித்தியவாதி செய்யற சேட்டைகள்னா இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் தான் பாஜக நல்லா வளருது. இப்ப இது கூட பேச்சு பொருளாயிடுச்சா பாத்தீங்களா? இதே திருமாவளவன் மற்ற மதங்களில் போய் மற்ற மதங்களோட சடங்குகளில் போய் இந்த மாதிரி செய்வாரா அப்படின்னு சொல்லி ஒரு விவாதமாயுதா? அப்ப இதை பார்க்கக்கூடிய இந்து மக்களுக்கு என்ன ஆகும்? ஆமா தானே, அப்படி செய்ய முடியும், உனக்கு துணிவு இருக்கா? இதே திருமாவளவன் வந்து மற்ற மதங்களை பத்தி என்னைக்காச்சும் கேலி கிண்டல் பண்ணியிருக்காரா? பண்ண முடியாது. நம்ம நம்ம இந்து மதங்களை இந்துவா இருந்துக்கிட்டு இந்து மதத்துக்குள்ள கேட்டா இந்து மதத்துல இந்து மதத்துல இருக்குங்க மூட நம்பிக்கைகள் இருக்கு, சாதி ஏற்றத்தாழ்வு எல்லாம் இருக்குங்க. அது இந்து மதத்துல மட்டும் இருக்குன்னு சொல்ற பத்தி அதைத்தனை ஏற்றுக்க முடியாது. எல்லா மதத்திலயும் இருக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கு, எல்லா மதத்திலயும் மூட நம்பிக்கைகள் இருக்கு அப்படி சொல்லு. நம்ம இந்து மதத்துல மட்டும் தான் இருக்குன்னு சொல்ற பத்தியா, அதை நம்ம ஏத்துக்க முடியாது. வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி பாஜக சார்பு மற்றும் இந்து ம இந்து முன்னணி மக்கள் கட்சி சார்பா வந்து ஆஹ் Murugan manadu நடத்துறாங்க. அதற்கான அறுபடை வீடுகளுடைய அந்த மாதிரிகளை வந்து வச்சு இப்போ மக்களுடைய வரவேற்பு பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப திருமாவளவன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுரையில் நடக்கக்கூடிய அந்த Murugan manadu என்பது முழுக்க முழுக்க ம- மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இதற்கு முன்னாடி திமுக சார்பால் பழனி போடப்பட்ட மாநாடு வந்து மக்களை அது அதாவது திமுக போட்டா அது வந்து மதச்சார்ப மதச்சார்பற்ற மாநாடு, அது வந்து மக்களை ஒன்றிணைக்கும் மாநாடு. அதே வந்து மற்றவர்கள் செய்தா அது வந்து மக்களை பிரித்தாளும் மாநாடு, சங்கி மாநாடு. ஏய் என்னையா உங்க லாஜிக் இதுதான். அதாவது முதல்ல ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஃபாலோ பண்றவன் சங்கின்னு சொன்னாங்க, அப்புறம் பிஜேபி ஆதரிக்கிறவன் சங்கின்னு சொன்னாங்க. இப்ப கடவுள் நம்பிக்கை இருந்தாவே அவன் சங்கி. அப்ப நாங்களாம் சங்கிதான், நான் பெருமையுடைய சங்கி, ஏன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஆக்சுவலா நீங்க கேட்கலாம், அந்த திமுகவை தான் கேட்கணும், என்ன மயத்துக்கு உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, நீ எதுக்கு மாநாடு நடத்தின? இங்க சேகர் பாபு இந்து முன்னணி கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அங்க கொண்டு வந்து வச்சிருக்காரு. அப்பெல்லாம் அண்ணன் ஏதாச்சும் வாய் தந்தா வாயில என்ன வச்சிருந்தாரு? இன்னும் இல்லை, நாங்க Murugan manadu மட்டும் இல்ல அம்மன் மாநாடும் நடத்துவோம் அப்படின்னு அறிக்கை விட்டிருந்தாரு. சரிங்களா? அதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா? பாஜக வந்து இதை அரசியலுக்காண்டி பண்ணுது, முழுக்க முழுக்க அரசியல் தான், ஒத்துக்கிறான். நீ எதுக்காண்டி பண்ற? நீனு அரசியலுக்காண்டி பண்ற, ஓட்டுக்காண்டி தானே பண்ற. அவங்க ஓட்டுக்காண்டி பண்றாங்க, அப்புறம் நீங்க எதுக்காண்டி பண்றீங்க? அரசியல்வாதி என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் பிரதிபலன் பாராமல் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை தொட்டா அதுல என்ன லாபம் இருக்கும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் சொன்னார்ல, எதிர்கட்சி என்ன அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும் அப்படித்தான். நீங்க தொட்டா ப பகுத்தறிவு, நீங்க தொட்டா சமத்துவம், இவர்களை தொட்டா பிரிவினையா? என்னையா இது? இப்ப அண்ணே நேற்று ஒரு இப்ப ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து மதச்சார்பின்மை ம மாநாடு ஒன்று நடத்தினாரு. மதச்சார்பின்மை என்னன்னு தெரியுமா? எந்த மதத்தையும் வேறுபாடின்றி அனைத்து மதங்களையும் சமமாக பார்ப்பதுதான் மதச்சார்பின்மை. சரிங்களா? இது இதைத்தான் சொல்றல, நீங்க தொடர்ந்து இந்து மதம், அதாவது நீங்க வந்து சோகால் இவர் ராமசாமி நாயக்கர் பேசினார்ல, பெரிய பெரியார், அவர் பேசும்போதெல்லாம் இந்த உலகம் உள்ளங்கைக்குள்ள இல்லை. அவர் வரல எங்கேயோ ஒரு எங்கேயோ ஒரு மேடையில பேசுவாரு, பேசிட்டு அங்க இருக்க ஒரு பத்து பேரு கடவுள் மறுப்பை கை தட்டி ஆதரிச்சுட்டு போயிருவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்க ஒரு விஷயம் பண்ணினா எல்லா முழுக்க பார்க்க அந்த மக்கள் பூரா பாக்குறாங்க, இந்து மக்கள் பூரா பாக்குறாங்க. ஆமல்ல, எங் எங்க மதத்துக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டேற, எங்க மத கடவுளுக்கு மட்டும் ஆச்சுன்னா ஏதாச்சும் ஒரு மூட நம்பிக்கை அது இதுன்னு சொல்லி அதை இழிவுபடுத்துற, முருகனை இழிவுபடுத்துற, க நடராஜர் இழிவுபடுத்துற, ஆஹ் இப்படி எல்லாத்தையும் இழிவுபடுத்துற கட. அப்ப இந்த மக்களுக்குள்ள வந்து ஒரு கேள்வி வருது, நீ மற்ற மதங்களை பேச முடியும், எங்க மதத்தை மட்டும் பேசுறப்ப. பெங்களூர்ல அந்த ஹிஜாப் பிரச்சனை எல்லாம் கொதிக்கிறாங்க, என் மென் மதம் என் உரிமை அப்படின்னு. இங்க இங்க தமிழ்நாட்டுல கோயில் பள்ளிக்கூடங்களுக்குள்ள பொட்டு வச்சு வரக்கூடாது, கயர்ல கட்டி வச்சு வரக்கூடாதுன்னு சட்டம் போறாங்க, ஒரு பயிலும் கேட்கல. அப்ப இங்க வந்து சோ எல்லாமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு செலக்டிவ் செலக்டிவ் பாலிட்டிக்ஸ் தான். இதே இந்து மக்கள் கட்சி அது வந்து மதவெறி கட்சி, முஸ்லீம் கட்சி வந்து சமத்துவ கட்சி. இங்க உள்ள அரசியல்வாதிகள் புரட்சி பண்ணதுக்கு தேவை இந்து மதமா தான் இருக்கு. ஏன்னா இது அப்ப இல்லாத புள்ள எவனாலும் போட்டு அடிக்கலாம்னு சொல்லி ஏ அடிச்சாலும் எவனும் கேள்வி கேட்கப்படல. மற்ற மதங்களாம் தொட்டுனா சென்சிட்டிவ் உடனே பறக்கும். இப்போ ஒரு படம் என்னது பரமசிவன் பா பாத்திமாவா ஏ பாருங்க, ஒரு உண்மை கதை எழுதிருக்காப்புல அவருக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க, அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க படத்துக்கு. அதை பத்தி எவனாச்சும் பேசுனாங்க எங்க? அதுதான் இங்க நான் சொல்லல செலக்டிவ். நீங்க ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்துக்கு ஒரு குறிப்பிட்ட கதை சம்மந்தப்பட்டதை எடுத்து போனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை பாராட்டுவாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களை பூரா அடிச்சு கீழே நொறுக்கிடுவாங்க. இப்ப இந்த கருத்தை பேசினா நம்மளே வந்து சங்கி அப்படின்னு கடிப்பாங்க. நீ என்ன கடிச்சாலும் சரி, அதுக்கெல்லாம் பயப்படாத, விமர்சனம் பண்றது பயந்து போ. உண்மையை பேசணும், உண்மையை பேசு, உறுதியை பேசு, இறுதி வரை பேசு. சரிங்களா? இதை நம்ம லட்சியம். மாற்றம் வேணியலில் மாற வேண்டியது நாம் தான். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.